கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சில நேரம் சிலருடைய காரியங்களை வச்சோ இல்லைன்னா அவங்களுடைய தோற்றத்தை வச்சோ அவங்கள நம்ம குறைவாக எடை போட்டுறோம். ஆனால் அப்படி செய்யலாமா, இல்லைன்னா செய்யக்கூடாதா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானதை தெரிந்து கொண்டார். பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பலவீனமானதை தெரிந்து கொண்டார். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானதை தெரிந்து கொண்டாராம் தேவன். அது மட்டும் இல்லாம பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானதை தெரிந்து கொண்டாராம். அதனால நம்ம யாரையும் உதாசீனமா பேசக்கூடாது, மரியாதை இல்லாம நடத்தக்கூடாது. ஒரு தேசத்துல நல்ல கலைகளை வித்தைகளை கற்றுக்கிட்டவங்களுக்கு மட்டும்தான் இராணுவத்தில் இடம் கொடுத்துட்டு இருந்தாரு அந்த ராஜா. அதனால பல இளைஞர்கள் கலைகளை கற்றுக்கொள்றதுக்கு ஒரு ஆசான் கிட்ட போய் சேர்ந்தாங்க, தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்றதுக்கு. அப்போது இந்த ஆசிரியர்கள் அவர்களை நல்ல பயிற்சி கொடுத்து இராணுவத்தில் சேர்த்துட்டு இருந்தார். ஒரு முறை அவர்கிட்ட ஒரு சின்ன பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த பையனுக்கு பிறப்பிலேயே அவனுடைய வலது கை சூம்பினதா இருந்தது. அவன் பார்க்கறதுக்கும் ரொம்ப ஒல்லியா பலம் இல்லாதவனா இருந்தான். அந்த ஆசான் இந்த பையனை கூப்பிட்டு, நான் உனக்கு பயிற்சி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சாரு. கூட படித்தவங்க எல்லாருமே இவனை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அந்த ஆசிரியர் முன்னாடி யாரும் பேச மாட்டாங்க. அவங்க போன உடனே இவனை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க. அவனை எல்லா வேலைகளையும் செய்ய வைப்பாங்க. அந்த ஆசான் அவனுக்கு கற்றுக் கொடுத்த கலைகளை அவன் படிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தான். ஒரு நாள் இரவு இவங்க இருந்த இடத்த சுற்றி கொள்ளை கூட்டக்காரர்கள் சூழ்ந்து நின்றுட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இது தற்காப்பு சொல்லி கொடுக்குற இடம்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் சண்டைக்கு தயாராக இருக்கோம், யாராவது எங்களை சண்டையிட்டு ஜெயிச்சிட்டா நாங்கள் போயிடுறோம், இல்லைனா நாங்கள் எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கலைஞனாக இந்த ஆசான் அனுப்பிட்டே இருந்தான். ஆனால் பலர் அதில் தோற்று போயிட்டாங்க. கடைசியில் இந்த சூம்பின கை இருந்த மனுஷனை பையனை அந்த ஆசான் அனுப்புனார். எல்லாருமே அந்த ஆசானை திட்டினாங்க. அங்கே அந்த எதிரி கூட சண்டை போடும்போது இந்த பையன் தன்னுடைய கைகளை கீழே ஊனி ஊனி அப்படியே சுற்றி சுற்றி பல்ட்டி அடித்து எப்படியோ ஜெயிச்சிட்டான். கடைசியாக மாணவர்கள் எல்லாம் அந்த கொள்ளை கூட்டக்காரர்கள் போன பிறகு அந்த ஆசான் கிட்ட கேட்டாங்க, முதல்ல இந்த பையனை அனுப்பியிருக்கலாம்ல, ஏன் எங்களெல்லாம் கஷ்டப்படுத்துனீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இந்த பையன் உங்களெல்லாம் பார்க்கிலும் பலவீனம் உள்ளவன் தான், கை ஊனமுற்றவன் தான். ஆனால் இவன்கிட்ட ஒரு திறமை இருக்குது, தன்னுடைய ஒரு கையை ஊனி நல்லா குதிக்கிறதுக்கு. அப்போ தான் இவனுக்கு ஏன் நான் நேரம் கொடுத்தேன்னா, எதிரிகளோட சண்டை யுக்தி எப்படி இருக்குன்றத அவன் கவனிக்கிறதுக்காக தான். அதுக்கப்புறம் அந்த வித்தைகளை அந்த தெரிஞ்சுக்கிட்டதுனால அவன் அழகாக ஜெயிச்சிட்டான். அன்னையிலேருந்து அவனுக்கு தனி மரியாதை தான் அந்த இடத்துல. சில நேரம் நம்ம உதவாதவங்க, பிரயோஜனம் இல்லாதவங்க, இல்லைன்னா கீழ்த்தரமாக இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க தான் வெற்றியாளர்களாக ஜொலிப்பாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.